பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணலாரின் அற்புதம். ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உணவுக்காக சிறிது தானியம் வேண்டினார். நபி அவர்களும் அந்த மனிதருக்கு ஒரு வசக் சுமார் 100 கிலோ வால் கோதுமையை வழங்கினார்கள். இதை வாங்கி சென்ற அவர் தமது குடும்பத்தாருடனும் அவ்வப்பொழுது வருகின்ற விருந்தினருடனும் பல வருடங்களாக அதை உண்டு வந்தார். அதில் குறைவே ஏற்படவில்லை. ஒரு தடவை அவர் அந்த கோதுமையை அளந்து பார்க்கின்றார். அதிலிருந்த பரக்கத் போய்விட்டது. அதன் பிறகு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து விவரித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அதை அளக்காமல் இருந்திருந்தால் உமது குடும்பத்துக்கு அது போதுமானதாக இருந்திருக்கும் என கூறியதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு ஃபர்லை பற்றி, அல்லாஹ்வின் அழைப்பாளரின் குரல் கேட்டும் எவர் தொழப்போகவில்லையோ அவரின் இந்த செயல் அநியாயமும் குஃபுரும் நயவஞ்சகமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் முன் தமது கையை தலைக்கு கீழ் வைத்து 3 முறை இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம கினி அஸாபக யௌம தபஅசு இபாதக. இரட்சகா, உனது அடியார்களை நீ எழுப்பும் நாளில் அன்றைய வேதனையிலிருந்து எம்மை காப்பாயாக. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, மக்களை பற்றி நல்லெண்ணம் கொண்டிருப்பது இது சிறந்த வணக்கத்தில் உள்ளதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எவன் ஒரு தவறையோ அல்லது பாவத்தையோ செய்துவிட்டு அப்பால் அதனை ஒரு நிரபராதியின் மீது பழி சுமத்திவிட்டால் அவன் நிச்சயமாக அவதூற்றையும் பகிரங்கமான பாவத்தையும் சுமந்து கொள்கின்றான். உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நான் பூமியின் மீதுள்ள அனைத்து பொருட்களையும் பூமியில் அலங்காரமாக ஆக்கினோம். ஏனென்றால் அதன் மூலமாக மக்களில் யார் மிக அதிகமாக நற்செயல்கள் செய்கிறார் என்பதை சோதிப்பதற்காக. மறுமையை பற்றி, நரகவாசிகளில் சிலருக்கு கணுக்கால் வரைக்கும், சிலருக்கு முழங்கால் வரைக்கும், சிலருக்கு இடுப்பு வரைக்கும், சிலருக்கு கழுத்து வரைக்கும் நெருப்பு பற்றி எரியும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நபி வழி மருத்துவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்க தகுந்த பானங்களை 3 மூச்சில் குடிப்பார்கள். மேலும் அவ்வாறு குடிப்பதால் நிம்மதி ஏற்படுவதாகவும் சிரமம் மற்றும் நோய் இருந்து பாதுகாப்பு கிடைப்பதாகவும் நல்ல விதமாக ஜீர்ணிப்பதாகவும் கூறினார்கள். சாபக்கேடு ஏற்பட காரணமான இரண்டு விஷயங்களை தவிர்த்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, யா ரசூலல்லாஹ், அவை யாவை என சஹாபாக்கள் வினவினார்கள். அதற்கு நபி அவர்கள், ஒன்று, மனிதர்கள் நடமாடும் பாதையில் மலம் ஜலம் கழித்தல், இரண்டு, நிழல் தரும் இடங்களில் மலம் ஜலம் கழித்தல் என கூறினார்கள்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.